கற்பனையாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் மெய்யினை கொண்டு அறிந்து கொள்வேம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நோவா. நான் உங்கள் தோழன் உதயா. பதிவின் உள்ளே போகலாம். தாய்மொழியாம் தமிழுக்கும் தமிழ் இறைவன் முருகனுக்கும் தமிழ் உறவுக்கும் பிற உறவுக்கும் வணக்கம், நன்றிகள். நோவாவின் பேழை என்பது நோவா யாவே கடவுளின் கட்டளைப்படி கட்டிய பெரிய ஒரு கப்பலாகும். பெரு வெள்ளப்பெருக்கு ஒன்றிலிருந்து நோவாவையும் அவனது குடும்பத்தையும் உலகில் உள்ள விலங்கு இனங்களையும் காக்கும் நோக்கத்துடன் கட்டப்பட்டது. இந்த சம்பவம் பழைய ஏற்பாட்டின் ஆதியாகமம் நூலில் ஆறு தொடக்கம் ஒன்பதாம் அதிகாரங்களில் காணப்படுகிறது. ஆரம்பத்தில் புவியியல் மற்றும் அது சார்ந்த துறைகளின் வளர்ச்சி மூலம் ஒரு சில வரலாற்றாய்வாளரால் மட்டுமே வெள்ளப்பெருக்கு ஒன்றை நியாயப்படுத்த முடிந்தது. ஆனாலும் பல விவிலிய ஆய்வாளர்கள் நோவாவின் பேழை தரை தட்டியதாக விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள அரராத் மலை சார்ந்த பிரதேசங்களில் ஆய்வுகளை தொடர்ந்த வண்ணமேயுள்ளனர். கோபமுற்றவராக உலகை அழிக்க எண்ணினார். அவர் மனிதரிடையே ஒரே ஒரு நீதிமானாக நோவாவைக் கண்டு மனித வம்சம் அவர் மூலமாக பூமியில் நிலைக்கும்படியாக நோவாவை காப்பாற்ற எண்ணினார். அவர் நோவாவை அழைத்து ஒரு பேழையை செய்யச் சொல்லி அதனுள் அவரது மனைவி மகன்களான சேம், ஆம், சாபேத்து என்பவர்களையும் அவர்களின் மனைவியினரையும் உட்பிரவேசிக்க சொன்னார். மேலதிகமாக உலகிலுள்ள எல்லா விலங்குகளிலும் ஒவ்வொரு சோடியையும் விலங்குகளுக்கும் குடும்பத்தாருக்கும் வேண்டிய உணவையும் பேழைக்குள் சேர்க்கச் சொன்னார். நோவா கடவுள் கூறியபடியே பேழையை கட்டி முடித்த பின்பு அவருடைய குடும்பமும் விலங்குகளும் பேழையுள் சென்றது. ஏழு நாள் சென்ற பிறகு பாதாளத்தின் ஊற்றுக்கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. மழை நாற்பது இரவும் பகலும் மழை தொடர்ந்து பெய்தது. வெள்ளம் உலகின் உயர்ந்த மலைகளையும் இருபது அடிக்கு மேல் மூடியது. நோவாவையும் அவரோடு பேழையிலிருந்த குடும்பத்தாரையும் விலங்குகளையும் தவிர அனைத்தும் இறந்து போயிற்று. சுமார் இருநூற்று இருபது நாட்களுக்குப் பிறகு பேழை அரராத் மலையில் தங்கிற்று. நீர் மேலும் நாற்பது நாட்களுக்கு வழிந்தோடிய போது மலைச்சிகரங்கள் தென்பட்டது. அப்போது நோவா ஒரு காகத்தை வெளியே விட்டார். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த நீர் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. பின்பு நோவா பூமியில் நீர் குறைந்து போயிற்றா என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டார். பூமி மீதெங்கும் நீர் இருந்தபடியால் திரும்பி பேழையிலே அவரிடத்தில் வந்தது. பின்னும் ஏழு நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டார். அந்த புறா சாயங்காலத்தில் அவரிடத்தில் வந்து சேர்ந்தது. அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதன் மூலமாக நோவா பூமியின் மேல் நீர் குறைந்து போயிற்று என்று அறிந்தார். பின்னும் ஏழு நாள் பொறுத்து அவர் புறாவை வெளியே விட்டார். அது திரும்ப வரவில்லை. அப்பொழுது நோவாவும் அவரின் குமாரரும் அவரின் மனைவியும் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்பட்டு வந்தார்கள்.
பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் இனமினமாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. அப்பொழுது நோவா கடவுளுக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாகப் பலியிட்டார். அப்பொழுது கடவுள், இனி நான் மனிதன் நிமித்தம் பூமியைச் சபிப்பதில்லை என்று நோவாவோடு உடன்படிக்கை பண்ணினார். இந்த வெள்ளப் பிரளயத்திற்குப் பிறகு மனிதரின் வயது திடீரென குறைந்தது கவனிக்கத்தக்கதாகும். வெள்ளத்துக்கு முன்னர் மனிதர் சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாக கூறப்பட்டுள்ள போதும் வெள்ளப்பெருக்குக்குப் பின்னர் மனிதனின் வயது நூறாக குறைந்தது. ஊழி வெள்ளம் என்பது புராணங்களில் உலகில் தீமைகள் பெருகும்போது மனிதனை அழித்து நீதி நிலைநாட்ட கடவுள் அல்லது கடவுள்களால் ஏவப்பட்ட பெரு வெள்ளப்பெருக்காகும். நோவாவின் பேழை மற்றும் இந்து சமயத்தில் கூறப்படும் மச்ச அவதாரம் என்பன முக்கியமான ஊழி வெள்ள புராணங்களாகும். உலகில் இருக்கிற கலாச்சாரங்களில் பெரும்பான்மையானவற்றில் பெருவெள்ளம் ஒன்றை பற்றிய கதைகள் காணப்படுகிறது. சுமேரியரின் வரலாற்றின்படி சார்ரூபாக் என்ற நகரிலிருந்து அரசாண்ட சியூசூத்ரா அரசன் என்லில் கடவுளால் மனித குலத்தை அழிக்க வரவிருக்கும் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கை பற்றி எச்சரிக்கப்பட்டார். என்லில் ஒரு பெரிய கப்பலைச் செய்ய கட்டளையிட்டார். அதன் பின்னரான வரலாற்று பதிவு இல்லை. வெள்ளத்துக்குப் பிறகு சியூசூத்ரா ஆகாய கடவுளுக்கும் என்லில் கடவுளுக்கும் பலியிட்டார். சுமேரிய அரசர்களின் வம்ச வரலாறும் ஊழி வெள்ளம் பற்றி குறிப்பிடுகிறது. பாபிலோனிய வரலாறுகளில் ஒன்றான கில்காமேசு வரலாற்றில் கில்காமேசு என்பவர் நிலைவாழ்வை பெறுவதற்காக உட்னபிசிதிம் என்ற கடவுளை வழிபடும் போது கடவுள் உலகை ஒரு வெள்ளம் மூலமாக அழிக்கப் போவதாக அறிவித்து அதிலிருந்து அவரும் அவரது குடும்பமும் அவரது மந்தைகளும் தப்புவதற்காக பெரிய கப்பல் ஒன்றை செய்யச் சொன்னார். வெள்ளத்தின் பின்னர் கடவுள் கில்காமேசுக்கு நிலையான வாழ்வை கொடுத்தார். மனிதன் படைக்கப்பட்டு ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் சென்ற பிறகு என்லில் கடவுள் அதிக மனித சனத்தொகையால் ஏற்படும் சத்தங்கள் காரணமாக தமது நித்திர களைவதால் இதற்கு தீர்வு காணும் பொருட்டு தேவர் சபையிடம் உதவி கேட்டார். அவர்கள் முதலில் வாதைகளையும் வறட்சியையும் பஞ்சத்தையும் உவர்நிலத்தையும் புவி மீது ஏவி சனத்தொகையை குறைக்க எத்தனித்தனர். இவை பலனற்று போகவே தேவர்கள் ஊழி வெள்ளம் ஒன்றை அனுப்ப முடிவு செய்தனர். இத்தீர்வை ஏற்காத என்லில் என்ற தேவன் அத்ர சிசுவிவை வெள்ளம் பற்றி எச்சரிக்கிறார். அவர் கப்பல் ஒன்றை செய்வதற்கான அளவீடுகளையும் கொடுத்தார். கடவுள் உலகை அழிக்க எண்ணி வெள்ளம் ஒன்றை அனுப்ப எண்ணினார். நோவா நீதிமானாக இருந்தபடியால் அவரையும் அவர் குடும்பத்தையும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்ற முடிவு செய்தார்.
கடவுள் பேழையொன்றை செய்யச் சொல்லி அதற்கான அளவீடுகளையும் கொடுத்தார். பின்பு அவர் குடும்பத்தையும் மேலதிகமாக தூய விலங்குகள் மற்றும் பறவைகளில் ஆண் பெண்ணாக ஏழு சோடிகளையும் தீட்டான விலங்குகளில் ஆண் பெண்ணாக ஒரு சோடியையும் பேழையுள் சேர்க்கச் சொன்னார். மேலும் விலங்குகளுக்கும் நோவாவின் குடும்பத்தாருக்கும் தேவையான உணவையும் பேழையுள் சேர்க்கச் சொன்னார். இதன்படி வெள்ளம் பின்வரும் வழிகளில் வந்தது. நாற்பது நாள் தொடர்ந்து மழை மற்றும் வானத்தின் மதகுகள் திறந்தது. பூமியின் ஊற்றுகள் திறக்கப்பட்டது. பின்பு தேவன் நீரின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாகக் கடவது என்றும் அது நீரிலிருந்து நீரை பிரிக்கக் கடவது என்றும் சொன்னார். வெள்ள நீர் நூற்றி ஐம்பது நாள் உலகை மூடி காணப்பட்டது. கப்பல் அரராத் மலையில் தரை தட்டியது. நோவாவின் ஆறுநூற்றி ஒன்றாம் அகவை முதல் மாதம் முதல் நாளில் வெள்ளம் முற்றாக வற்றிப் போயிருந்தது. இரண்டாவது மாதம் இருபத்தி ஏழாமாம் நாள் தரை காய்ந்து காணப்பட்டது. கடவுள் நோவாவை பேழையை விட்டு வெளியேறச் சொன்னார். பின்பு நோவா கடவுளுக்கு தகன பலியொன்றை கொடுத்தார். மேலும் இனி உலகை நீரால் அழிக்க மாட்டேன் எனக் கடவுள் நோவாவுடன் உடன்படிக்கை செய்தார். பின்பு கடவுள் விலங்குகள் மீது மனிதனுக்கு அதிகாரத்தை கொடுத்து அவற்றை உண்பதற்கு அதிகாரத்தை கொடுத்தார். தனது உடன்படிக்கையின் அடையாளமாக வானவில்லை முகிலின் மீது வைத்தார். வெள்ளப்பெருக்குக்குப் பின்னர் நோவா முன்னூற்றைம்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். நோவா மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தார் என விவிலியம் கூறுகின்றது. ஊழி வெள்ளம் வருவதற்கு முன் இருந்த பத்தாவது பெருந்தந்தையரான இவரின் தந்தை இலாமேக்கு ஆவார். இலாமேக்கிற்கு நூற்று எண்பத்திரண்டு வயதான போது அவருக்கு பிறந்த குழந்தைக்கு ஆண்டவரின் சாபத்திற்குள்ளான மண்ணில் நமக்கு உண்டான கடின வேலையிலும் உழைப்பிலும் நமக்கு ஆறுதல் அளிப்பான் என்று சொல்லி நோவா என்று பெயரிட்டார். நோவாவிற்கு ஐநூறு வயதான போது அவருக்கு சேம், காம், எப்பேத்து ஆகியோர் பிறந்தனர். ஏனோக்கு நூலினில் கடவுள் அதிதூதர் ஊரியல் என்னும் வானதூதர் வழியாக நோவாவுக்கு வெள்ளத்தை பற்றி எச்சரித்தார் என குறிக்கப்பட்டுள்ளது. யூத மரபுக்குப்பின் எழுந்த கிரேக்க தோன்மவியலில் நோவாவின் கதையினை ஒத்த கதை ஒன்று உண்டு. தியுகாலியன் என்பவர் நோவாவைப் போன்றே இரசம் தயாரிக்கும் தொழில் செய்து வந்தார். இவர் சியூசு மற்றும் பொசைடன் பெருவெள்ளம் குறித்து எச்சரிக்கப்பட்டு ஒரு பேழை செய்து அதில் தப்பித்தார். நோவாவைப் போன்றே இவரும் ஒரு புறாவை அனுப்பி வெள்ளம் முடிந்ததா என பரிசோதித்தார் என்பர். வெள்ளம் முடிந்த பின்பு நோவாவைப் போலவே இவரும் கடவுளுக்கு நன்றி செலுத்தினார் என விவரிக்கப்படுகின்றார். நோவா திராட்சை ரசத்தை குடித்து போதைக்குள்ளாகி சுயநினைவிழந்து படுத்திருந்ததாக குறிக்கின்றது.
துவக்க காலம் முதலே விவிலிய விரிவுரையாளர்கள் திராட்சை ரசத்தின் இனிமையை கண்டறிந்த முதல் மனிதன் நோவா என்று விவரித்துள்ளனர். யூத பாரம்பரியத்தின்படி சாத்தான் சில விலங்குகளின் இரத்தத்திலிருந்த போதை பண்புகளை நோவாவுக்கு தெரியாமல் அவரின் திராட்சை ரசத்தில் கலந்ததால் அவர் அதை குடித்து போதைக்குள்ளாகினார் என நம்புகின்றனர். மொர்மனியத்தின் இறையியல் நம்பிக்கையின்படி கபிரியேல் தேவதூதரின் மனித பிறப்பு நோவா ஆவார். கபிரியேல் என்பது நோவாவின் விண்ணக பெயராகும். நோவா இசுலாமில் மிக முக்கிய நபிமார்களுள் ஒருவராக கருதப்படுகின்றார். திருக்குரானில் நோவாவை பற்றி இருபத்தி எட்டு அதிகாரங்களில் நாற்பத்தி மூன்று இடங்களில் குறிப்புகள் உள்ளன. எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் இவரின் பெயரால் குறிக்கப்படுகின்றது. ஆபிரகாம், மோசே, இயேசு மற்றும் முகம்மது நபி ஆகியோரைப் போலவே இவரோடும் அல்லாஹ் ஒரு உடன்படிக்கையினை செய்தார் என கூறுகின்றது. மேலும் இவர் அல்லாவை பற்றி இவர் இருந்த சமூகத்திற்கு எச்சரிக்கை செய்து கொண்டே இருந்ததாகவும் திருக்குரான் விவரிக்கின்றது. வெள்ளப்பெருக்கு கொப்பின்பு ஜூதி மலை மீது நோவாவின் பேழை தங்கியதாக திருக்குரான் விவரிக்கிறது. பகாய் சமயம் நோவாவின் கதையையும் பேழையையும் பெருவெள்ளத்தையும் ஒரு உவமையாகவே பார்க்கின்றது. நோவாவின் வழிகாட்டுதல்களை பின்பற்றியவர்கள் மட்டுமே ஆன்மீக வாழ்வில் நிலைத்திருந்தனர். மற்றவர்கள் ஆன்மீக வாழ்வில் இறந்தனர் என இவர்கள் நம்புகின்றனர்.